ಮತ್ತೆ ಅವ್ರಿ ಕನಸು ಬಿದ್ದುತ್ತ ಏನಂತ ಬಿದ್ದುತ್ತ ಕನಸು ಏನಂತ ಬಂದಿದೆ ಏನ್ ಮಾಡಿದೆ ಬಂದು ಕನಸಲ್ಲಿ ಬಂತ

மக நீ ா்ருக்கு கல்சத டாக்டர் சாஹ் நீங்க நன்கே போலியோனாக தாயி ஜம்பி நீங்க காரணம் மாம்மே ஹப்புதின انا الهين பிச்ச கிளார் திருப்பி சேர. எப்பா ஏ வேற தெறாக கறல வேற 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 தெறிக்கே முரனற. உடனே உடனே நம்ம எட்டமா பத்தப்ப எனக்கு பேஷண்ட் குடு. ஹே டாக்டர் இல்ல இல்ல இல்ல. ай பேஷண்ட் தரல. கேச்சடாவ. அது மாட் 20 பேஷண்ட் தரக்கற. பை ஏய் போ. ஹான். எனக்கு ஹான்.

અંદરリモ તો પાલીરો ઇતો દાણે tappalo ને મોળા ગંડી tappito એ યોર નાને કોર ટ્રીટમેન્ટ કોડાય એગે સ્પેશિયલ ટ્રીટમેન્ટ કોડતે હા ઓકે ના ઓકે બા ઇતે તો બા ઇતે તો ઇતે તો અં કઈને આહા એહો આરામ આરામ કરો આરામથી ચાવી કોડરા એ અરે ચાવી ના પ્લીઝ એ અરે ભલે ચાવી અરે તો છોડવા દે ને મુને બીજ જલે એ ખુશી ખુશી உடைய ரிங்கல ஏறசில நீங்க அய்யோ அது ஆ ஆ ஆ ஆ என்னது உங்களுக்கு ஆ தெரியல டாக்டர் டாக்டர் நம்ம கை முடி வந்து சார் வந்து நம்ம கொடுப்பா நீங்க இல்ல நீங்க இல்ல நீங்க எல்லாம் இல்ல நீங்க கப்புறு அது கனால நீங்க கப்புறு நான் கப்பு குடுத்தி வைக்கிறேன்

ఆవస్స్ ఆరేనా సత్తా కొట్టడం ఏంట నమగు ఛాన్స్ పట్టు నాది లేలే నా రకారోలెల్ల కారకమొరక బట్ట బంగార చెల్లెను తండి కొట్టావ బంగార ఏనో కమిటర్ పెట్టుకున్నా సరే పోలీస్ ఆవరు కూల్సాల సంకుతరు 10 నిమిషం ఛాన్స్ పట్టు నా దగ్గర ఉంటా వితది బై ఏంట ఇద ఇదా ఆ కసపడ వా తల కొట్టాల ఇతకేసక పచై పెట్టుకో हरी बताओ बड़ा मुझे नॉर्मल हरी आंसू तो नहीं चाहिए भाई ये वाली कैसा मरता है भाई बंद कैसा है इलेन इलेन कत्वर तेरी स्पेशल है अन्ना इधर लास्ट अटेमेंट करते हैं ये अलग दोनों हैं देव और साइलेंट यार साइलेंट ना कोई आदमी जारा चलो उन्हीं ओवर्स पे नहीं सुन रहे हो इन्हें भाई � తలకిందోడ్రీ <ELL> అమ్మ என்ன பத்தாலி பக்கா ஆஹா ஆ அம்மா ஏ அமரோட சோடே ஆ ஆ அண்டர்ஸ்டாண்டிங் ஆ அண்டர்ஸ்டாண்டிங் ஆலா இந்த சங்கி போறது والله பை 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 என்ன சொல்ல வா बाप பிரியவான் பெட்டி போதே والله குண்டசங்களோட வந்து குண்டசங்களோட நடवलं விட்டு குடுறீங்க சாய்வு நீங்க என்ன கேட்டா நான் மூலையாயிரும் பிராத்மாலுரே சாய்வு குறையுது சாய்வு ஆ மேடமாரு நீங்க சுவிதான வரலே மளைக்கட்டலுக்கு கிட்ட இருக்குது கல்லு சொட்டற வரேன் ஏய் பை பை டாக்டர் மத்த சொல்லற கரெக்ட்டா ಹೇಳ್றது ஏ என்ன கேட்ட கரெக்ட்டா சம்மதத்தை ನಿನ್ನ ಆರೋಗ್ಯಕ್ಕೆ ಪ್ರತಿ ಬಾಕ್ ಮಾಡಿ